நடக்கிற போட்டியில் நம்ம பாக்கியா தான் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம என்னதான் பாக்கியா ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் எல்லா சூழ்நிலையும் அவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியா பிரச்சனை தான். இனியாவோட பிரச்சனை ஒரு தனி பிரச்சனையாக ஒரு தனி ட்ராக்காக போய்கிட்டு இருக்குது. பாக்கியாவுக்கு இனியா விஷயத்துல என்ன பிரச்சனை நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் தெரியாது. சரி, இப்ப போட்டிக்கு வருவோம். போட்டி எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமா போட்டி நடக்குது. கடைசி வாய்ப்பு. கோபி ஏற்கனவே அவர் செஞ்ச டிஷ்ஷை நாசமாக்கிட்டாரு. இன்னும் 20 நிமிஷம் இருக்குது. அந்த நிமிஷத்துல ஏதாவது புதுசா உங்களால ஒரு டிஷ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டு ஓகே அப்படின்ற மாதிரி கோபி சொல்ல, சரி அப்ப நீங்க அதை சீக்கிரமா பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸ் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பாக்கியா அவங்க சொன்ன விஷயத்த அவங்களும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட போட்டி முடிய போற நேரம் வந்துடுது. ஆனா இனியாவை பத்தின விஷயங்கள் ஏதாவது பாக்கியாவுக்கு தெரிய வந்தது, இனியா எங்க இருக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் எழிலுக்கு தெரியாது. எழில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அம்மா இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்தையும் மறைச்சுக்கிட்டாரு, தனக்குள்ள வச்சுக்கிட்டாரு. இனியா எங்க அப்படின்னு கேட்டப்ப கூட இந்த என் பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, பர்கர் தானே அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்க. ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் அப்போதைக்கு சமாளிச்சு வைக்கிறாரு. ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா இனியா பாக்கியா கிட்ட பேசல. இன்னும் அவங்களுக்கு டவுட் வரல, இவன் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சந்தேகமும் வரல. அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுது, பாக்கியா கடைசி நேரத்துல போட்டியில இருந்து விலகிடுவாங்களா, தன்னோட மகளுக்காக கோபியை ஜெயிக்க விட்டுருவாங்களா, இல்ல அப்படின்னா கோபி அந்த 20 நிமிஷத்துல எல்லா விஷயத்தையும் பண்ணி சூப்பரான ஒரு டிஷ்ஷை பிரசன்ட் பண்ணிடுவாரா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருந்தாலும் கோபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்பவே குறைவு. ஆரம்பத்துல என்ன டிஷ் பண்ணியிருந்தாரோ அதை சரியான நேரத்துக்கு சரியான முறையில பண்ணிட்டார் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனா இப்ப ரிஸ்க் எடுத்து இன்னொரு டிஷ் பண்றது தான் இங்க பிரச்சனையா பார்க்கப்படுது. அந்த டிஷ் சரியா வரல, ஏன்னா டைம் கம்மி இல்லையா, அந்த டைம்குள்ள நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட கோபி தோக்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த விஷயத்துல கோபி ஜெயிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா பாக்கியா அந்த இடத்துல தோப்பாங்க. தோக்குறது யாருக்காக இருக்கும் அப்படின்னா தன்னோட மகளுக்காக தான் தோப்பாங்களே தவிர வேற எந்த ஒரு ரீசனுக்காகவும் தோக்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நிச்சயமா பாக்கியா இந்த விஷயத்துல தோத்தாலும் அவங்க ஜெயிச்ச மாதிரி தான். சரி, இனியா பிரச்சனைக்கு வருவோம். இனியா பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனியா போய்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல போலீஸ் வராங்க, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. கூட சேர்த்து இனியாவையும் கூட்டு போயிடுறாங்க. ஏன்னா இனியாவுக்கு வந்து தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. இனியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட நண்பர்களோட சேர்ந்து தேவையில்லாம ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வசமா வந்து இப்ப போலீஸ்ல சிக்கிருக்கிறாங்க. என்னதான் கேஸ் விழுகலனாலும் பாக்கியா போய் காப்பாத்திருவாங்க அப்படின்னாலும் இது பாக்கியாவுக்கு ஒரு அதிர்ச்சி தான். இந்த விஷயம், இந்த ஒரே ஒரு விஷயத்தால தான் அங்க பாக்கியா இந்த போட்டியில தோக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி பாக்கியா தோக்கணும், பாக்கியா தோல்விக்கான அறிகுறி அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இவங்க ஜெயிக்க போற நேரத்துல எல்லாம் சரியா போய்கிட்டு இருக்கிற நேரம் எழில் போன் பண்ண போறாரு. நடந்த விஷயங்கள், நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அம்மா கிட்ட மறைக்க கூடாது, இதுக்கப்புறமா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல போறாரு. பாக்கியா அதோட அந்த டிஷ்ஷை கொலாப்ஸ் பண்ண போறாங்க. இதை கோபி தனக்கு சாதகமா எடுத்து கோபி இந்த போட்டியில ஜெயிக்க போறாரு. இதுதான் நடக்க போகுது. சோ எது எப்படியுங்க, கோபி ஜெயிச்சாலும் சரி பாக்கியா ஜெயிச்சாலும் சரி கண்டிப்பா அதற்கு பின்னாடி இனியா இருப்பாங்க. Thank you for வாட்சிங்.